மோனலிசாவை தேடி தேடி கடைசியில் மோனலிசா இருந்த இடத்த கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எத்தனை எத்தனையோ மோனலிசாக்கள் வேகாத வெயிலில் உட்காந்து இந்த உத்திராட்சத்தை விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அங்கே உத்திராட்சம் விற்றுக்கிட்டு இருக்கிற அத்தனை பெண்களுமே ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் ஒவ்வொரு விதமான அழகுங்க. படம் பிடிக்கிறீங்களா, பிடிங்க பிடிங்க அப்படின்னு சிரித்த சிரிப்பு இருக்கு பாருங்க. அந்த சிரிப்புனால தான் அந்த மோனலிசாங்கிற பொண்ணுக்கு இந்த கும்பமேளா அவ்வளவு ஒரு உதவியாக இருந்திருக்கு. இவங்களை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற ஸ்ரீ என்னை கூப்பிட்டு மேலே ஹெலிகாப்டர் பறக்குதுன்னா, சரிடா பறக்கட்டும், இயல்பு தானே, பறந்துக்கிட்டு தானே இருக்குது எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உத்ராட்சத்தை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்க வச்சிருக்க உத்ராட்சம் நம்ம ஏரியாவில் இருக்கிற மாதிரி இல்லைங்க, ரொம்ப வித்தியாசமானதாக இருந்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயே டெண்டு போட்டு அந்த இடத்துல தங்கி இருந்து தான் இவங்க உத்ராட்சம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் மோனலிசா எங்கே, இப்போ எங்கே இருக்காங்க, அவங்க ஃபேமிலி எங்கே அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்ன பதில் வந்து, அந்த பொண்ணுக்கு நல்லது நடந்துச்சா கெட்டது நடந்துச்சான்னு எங்களுக்கு புரியலை, ஆனால் அவங்க இப்போ எங்கள் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பதிலை நான் எதிர்பார்க்கலையேன்னு அப்படியே கேட்டுட்டு திரும்ப ஸ்ரீ எங்கேயோ பார்த்துட்டு இருந்தான். இவன் யாரை பார்க்குறான்னு நான் பார்க்கையில தான் தெரிஞ்சுது அது பானிபூரி கடை. ஏன்டா அங்கேயே பார்த்துட்டு இருக்க, எந்தாடா காசு, போய் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றா அப்படின்னு காசை கையில் கொடுத்தேன். அதை வாங்கிட்டு போய் ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணிட்டான். அவங்க அதில் ஏதோ மசாலாலாம் போட்டாங்க. மசாலாவை போட்டு நல்லா பிசைஞ்சு பானிபூரியெல்லாம் எடுத்து அதில் போட்டு அதுக்கப்புறம் ஏதோ குழம்பு மாதிரி எல்லாம் ஊற்றுனாங்க. ஒன்று ஒன்றையும் ஊற்றையில் கலர் கலராக இருந்தது. அதை மட்டும் பார்த்துட்டே இருந்தேன். ஏடா இதையாடா வாங்கி சாப்பிட போகிற அப்படின்னு நான் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் அங்கே உள்ள மக்கள்லாம் அடிச்சு பிடிச்சி இதுக்கு கூட்டம் கூட்டமாக நின்று வாங்கி சாப்பிட்றாங்கங்க. இங்கே நம்ம சென்னையிலையும் இப்படி தானே இருக்குது. இப்போ ஸ்ரீ அதை கையில் வாங்கிட்டான். சரி வாங்கினதுக்கு அப்புறம் என்னடா இவன் எப்படி டேஸ்ட் பண்ண போகிறான் அப்படின்னு நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். கடைசியில் தான் தெரிஞ்சுது, வாங்கின பிளேட்டை என்ன பண்ணிட்டான்னா பக்கத்தில் இருந்த ஒரு வயசான பாட்டியை கொடுத்தான். ஏடா பண்ணுற அப்படின்னா, அம்மா பசியோட பார்த்துட்டு இருக்காங்கம்மா, இவங்களுக்கு ஒரு பிளேட்டை ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்க வந்தேன் அப்படின்னு சொன்னான். எந்த இடத்துல இருந்தாலும் ஸ்ரீ ஸ்ரீயாக தான் இருக்கான் அப்படின்றத நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. அந்த பாட்டிக்கிட்ட நான் கேட்டேன், வாங்கம்மா வெளியில் போய் சாப்பாடு எதுவும் வாங்கி தரேன் அப்படின்னு. அவங்க கை ரெண்டையும் எடுத்து கும்பிட்டு ஸ்ரீ தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவங்க செய்கையிலேருந்து எனக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுது, இப்போ என் பசியை தீர்த்த இந்த குழந்தை தான் தெய்வம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
ଆମେ ତ ମାଟି ମାଟି ରାସ୍ତାରେ।
ବ୍ରିଜର ସେପଟ।